செலக்ட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாட்டில் போய் ரெடி பண்ணி ஒரு பத்து டிசைனை வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும். ஒரு டூ தௌசண்ட்குள்ளே ஸ்டார்டிங்கில் பண்ணுங்கள். டூ தௌசண்ட்குள்ளே என்னென்ன டிசைன்லாம் போட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சு ஒரு பிடிஎஃபாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. யாராச்சும் பியூட்டிஷியன் கேட்டாங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைனுக்கு என்ன அமௌண்ட் வாங்குவீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் அமௌண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், இந்த டிசைன் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பிடிஎஃப் வந்து சென்ட் பண்ணுவீங்க. டெய்லர்ஸ்க்கோ பிடிஎஃப்க்கோ இல்லாட்டி கஸ்டமர்ஸ்க்கோ நீங்கள் என்ன சரி பிடிஎஃப் ரெடி பண்ணிட்டோம்னா அவங்க வந்து எந்த டிசைன் வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. புரியுதா? அந்த மாதிரி பண்ணலாம். இதை தவிர இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இந்த மாதிரி சோசியல் மீடியா இருக்கு இல்லையா, அதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நம்ம அந்த இந்த மாதிரி நாங்கள் இந்த இந்த ஊர்லேயே நாங்கள் இருக்கோம், நம்ம வந்து ரெடி பண்ணி தரோம், டூ டேஸில் ரெடி பண்ணிடுவோம், கம்மியான அமௌண்ட்டு நல்லா ஃபினிஷிங்கோட கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாட்டில் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டு நம்ம வந்து டெவலப் பண்ணலாம். அடுத்த என்ன அப்படின்னா சில்க் சைனிங் ப்ளவுஸ் இருக்குல்ல, நம்ம சில்க் ப்ளவுஸ் இருக்குல்ல, சைனிங் ப்ளவுஸை நம்ம ஹோல்சேல் ரேட்டில் இந்த மாதிரி வாங்கி ஹோல்சேலாக வாங்கி வச்சுக்கணும். ஒரு இருபது இருபது பீஸ் முப்பது பீஸ் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ஹோல்சேலில் ஒரு தேர்ட்டி ஃபைவ் தான் கிடைக்கும். இப்போ மதுரையில் ஜம்ஜம்னு ஒரு கடை இருக்குது, தெரியுமா யாராச்சும்? ஆ அங்கெல்லாம் ஒரு ஒரு பீஸ் வந்து ஒன் மீட்டர் ப்ளவுஸே தேர்ட்டி ஃபைவ் தான் கொடுக்குறாங்க. மற்ற கடையை கம்பேர் பண்ணுறப்ப அவங்க வந்து தேர்ட்டி ஃபைவ் தான் கொடுக்குறாங்க. கலர்ஸ் வெரைட்டி நிறையா இருக்கும். அந்த இதில் வந்து ரெடிமேடாக இப்போ ஆரி ப்ளவுஸ் போடுறாங்க இல்லையா, அப்போ வந்து நம்மளுக்கு இப்போ போட்டு நல்லா ஃபினிஷிங்காக போடுற டிசைன், இப்போ ரெடிமேட் ப்ளவுஸில் என்னென்ன டிசைன் போடுறாங்களோ, ஒரு பீகாக் டிசைன், ஒரு லோட்டஸ் டிசைன் இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா. நாங்கள் நம்ம ஒரு பார்டர் போட்டு நடுவில் ஒரு design, back neck front neck அந்த மாதிரி நம்ம ரெடிமேட் ப்ளவுஸ் அளவு எடுக்கலாம். நீங்கள் கற்றுக்குவீங்க யூடியூப்பை பார்த்தோம், நான் டைம் தான் சொல்லி தந்துடுறேன், சரியா? அந்த மாதிரி ஒரு காமனான ஒரு அளவு எடுத்து நீங்கள் வந்து நெக் டிசைன் ரெடிமேடாக போட்டு வச்சுக்கோங்க. நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணுறவங்க அவசரமாக கேட்டாங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்குது, நான் ட்ரை பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் வேணுமா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க டெய்லர்ஸ் இருக்காங்கல்ல, டெய்லர்ஸே நம்ம சேல் பண்ணாலும் ஒவ்வொருத்தவங்க சேல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நான் வந்து இந்த நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, எனக்கு வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி கிடச்சா போதும், நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சேல்ஸ் சேல்ஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி ஃபோர் ஹண்ட்ரட் சேல் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கும் லாபம் வரணும். ஒரு hundred hundred two two hundred இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி நம்மளுக்கு நிற்கணும். அதுக்கேற்ற மாதிரி மெட்டீரியல்ஸ் காஸ்ட்டு இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ரேட் போடுங்க. நம்ம ஒர்க்கு எல்லாத்துக்குமே டைமு எல்லாத்துக்குமே மேனேஜ் பண்ணுற மாதிரி ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி ஸ்டார்டிங்கில் கம்மியாக தான் போடணும். மற்றவங்களாம் கம்பேர் பண்ணும்போது ப பண்ணி அதுக்கப்புறம் ரேட்டு பீட்ஸ் ரேட்டு கூடிருச்சு அந்த மாதிரிலாம் சொல்லி நம்ம வந்து ரேட்டை வந்து கூட்டிக்கலாம். இந்த மாதிரிலாம் நிறையா சான்ஸ் இருக்குது, சரியா? நம்ம தொழில் நல்லா கற்றுக்கு டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணணும், விடாமுயற்சியோட நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஃபினிஷிங் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதை எடுங்க. இதோட என்ன ஒன் மந்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அந்த ப்ளவுஸ் போடுற அளவுக்கு, ப்ளவுஸை தொடுற அளவுக்கு ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். தெரிஞ்சாலுமே அதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பீட்ஸ் ஒர்க் தெரிஞ்சு அப்படின்னா இதோட முடியாது, ஃபினிஷிங்காக போடணும், கேப் இல்லாமல் டைட்டாக கரெக்டாக அந்த எண்ணாட்டு தெரியாத மாதிரி அந்த மாதிரி போடணும். அந்த மாதிரி போட்டால் தான் நம்ம வந்து ஃபுல்லாக ஒரு ரெடி ஆகிட்டோம், ஆரி ஒரு ப்ளவுஸில் போடுறது ரெடி ஆகிட்டோம்னு அர்த்தம், சரியா? ஒன் மந்த்துமே டெய்லி ஒரு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணணும். எல்லா ஸ்டிச்சுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது வந்து பீட்ஸ் ஒர்க் கூட முடியாது. பீட்ஸ் ஒர்க் போட்டாலே பீட்ஸ் ஒர்க் ஓரியன்டாக நிறையா இது வந்துடலாம், போட்டுடலாம். இது வந்து நிறையா டைப்ஸ் இருக்குது. சமிக்கி ஒர்க் போடணும், நாட்டு இந்த ஊசி சாதாரண தையல் ஊசி இருக்கு இல்லையா, அதை வச்சும் போடுவாங்க. அதை வச்சு நிறையா டிசைன் போடலாம். ஆரி நீடிலே தொடாமல் தையல் ஊசி இருக்குல்லையா, அதை வச்சே நிறையா டிசைன் போ போடணும். இப்போ அதெல்லாம் நாளைக்கு அந்த டிசைன் போ இந்த முடிச்சிட்டிங்கன்னா புட்டாஸு, வாட்டர் ஃபில்லிங், இந்த மாதிரி சில்க் த்ரெட்டை யூஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு டிசைன் இருக்குது. அந்த இதை முடிச்சிட்டிங்கன்னா நாளைக்கு மதியம் வரைக்கும் அந்த அந்த நீடில் இருக்கு இல்லையா, ஃப்ரெஞ்ச் நாட்டு, இந்த மாதிரி ஒரு அந்த சாதாரண நீடில் இருக்கு, நான் அந்த ரூபா வாங்கிட்டு வந்துடுறேன் எல்லாத்துக்கும். அந்த நீடிலை வச்சு ஃப்ரெஞ்ச் நாட்டு போட்டு பண்ணிட்டீங்கன்னா, ஃப்ரெஞ்ச் not தெரியுமா? அது இதில் யூடியூப்பில் பார்த்தீங்களா?
இல்ல.
அந்த இதை போட்டு பண்ணிட்டீங்கன்னா அதை வச்சு நிறையா டிசைன் போடலாம்.
நார்மல் த்ரெட் இல்ல, நார்மல் நீடிலுங்களா?
நார்மல் நீடில் கொஞ்சம் தின்னாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஒல்லியாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஜர்தோசி இதெல்லாம் இருக்குது, அதாவது கொஞ்சம் அட்வான்ஸாக ஜர்தோசிலாம் போவேன்னா நாளைக்கு வந்து ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் தான் அதுக்கு டைம் போதும். அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சமிக்கி நடுவில் ஒரு பின் ஏதாச்சும் கொடுக்குறீங்க, கையில் எழுதலாம். சமிக்கி நடுவில் வச்சு இந்த த்ரெட்டை வச்சு இங்கே ஒரு இது ஒரு டிசைன் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த டிசைன் இதுதான் ஃப்ரெஞ்ச் நாட்டு. இங்கே எவ்வளோ முடிச்சு மாதிரி போடுவாங்க, இங்கேருந்து கொண்டு போய் இங்கே ஒரு முடிச்சு போடுவாங்க. இந்த டிசைன் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? இந்த இதில் இந்த ஒரு கிராஸ் மாதிரி போட்டு கட்ட கட்டமாக போட்டு அதுக்குள்ளே போடுவாங்க, இல்லாட்டி அதை மட்டும் போடுவாங்க, இல்லை பார்டரில் போடுவாங்க. இந்த இதில் இருந்துச்சுன்னா, இந்த பேக் நெக் இருந்துச்சுன்னா அந்த இதில் சுற்றி போட்டால் நல்லாயிருக்கும். இந்த ஃப்ரெஞ்ச் not கற்றுக்கிட்டிங்கன்னா நிறையா இதுக்கு யூஸ் பண்ணலாம். டிசைனும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்மளுக்கு ஆரி ஒர்க்கில் ம மழுக்கட்ட தேவையில்லை, ஈஸியாக அதிலே போட்டுடலாம். சரியா? அந்த இது வந்து நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்தில், நாளைக்கு பதினோரு மணிக்குள்ளே அந்த ஃப்ரெஞ்ச் நாட்டை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து பதினோரு மணிக்கு மேலே நீங்கள் ஒரு டிசைன் போட ஆரம்பிச்சிடுவீங்க. போட ஆரம்பிக்கணும். மதியத்துக்குள்ளே ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்குள்ளே அதை முடிக்கணும். அந்த
டபுள் தட்டு போட்டு பாதியில அத்து
அவங்க பாதியில் தான் போனாங்க.
அங்க அத்து போச்சு நடுவுல. அப்புறம் திருப்பி போட்டு அவங்க பாதிக்கு மட்டும்.
ஆ போட்டு. போ போ போ.
நான் முடிச்சுட்டு போட்டேன்.